She's a beautiful girl.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்து இருப்பீங்க. அதான் ஒன்ஸ் வந்து ப்ரைவேட் வந்து பார்த்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக எப்படி உங்கள் பிக்கை உங்களுக்கு வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாகவும் எப்படி நீங்கள் வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடியல வந்து டீட்டெயிலாக வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக பெஸ்ட்டாக வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் வீடியோ எடிட் பண்ணுறது alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப்ளிக் வந்து வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோவில் வந்துருக்கு. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் பார்த்தா கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு லிங்கை கிளிக் பண்ணுங்கள், பேஜை ஃபைன் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணால் ஒரு ஃபாலோ பண்ணிட்டு மேலே ஃபாலோ பட்டனுக்கு மேலே உங்களுக்கு லிங்க் இருக்கும், லிங்க் கிளிக் பண்ணுங்கள். ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ண ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா எப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் என் படிக்கிற பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்துருந்தே இந்த வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் வந்து லிங்காக இருக்காது, QR கோடாக வீடியோ வந்து ஸ்க்ரீனில் ஷோ ஆகும். அந்த QR கோடு எப்படி ஃபைன் பண்ணோம், அந்த QR code எப்படி ப்ராஜெக்டாக இம்போர்ட் வந்து பண்ணால் சொல்லிட்டு ஒரு 2-3 மினிட்ஸில் ஒரு வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்கு பாருங்க. கிளிக் பண்ணி செக் பண்ணிட்டு ப்ராப்பராக வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓகேங்களா, ஃபாண்ட்டுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இல்லை, ஃபாண்ட் இருக்குது இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஃபாண்ட் இருக்கா இல்லையா? ஓகே, ஃபாண்ட்டுக்கான லிங்க் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஃபாண்ட்டுக்கான லிங்க் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நான் இப்போ தான் எடிட் பண்ணுறேன், இப்போ தான் நானே செக் பண்ணுறேன். ஃபாண்ட் கொடுத்து நானே மறந்துட்டேன். ஓகேங்களா? லேட் ஆயிடுச்சு, ஆல்ரெடி எப்பயோ எடிட் பண்ண வீடியோ. ஓகேங்களா? இது வந்து நேற்று எடிட் பண்ணது இப்போ தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், அதனால் எனக்கு சரி ஞாபகம் இல்லை. ஓகேங்களா? இதுக்கான ஃபாண்ட் லிங்க் நான் வந்து கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணி ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்துருங்க. டைம் லைன் பார்த்தா 0:0லேருந்து ஸ்டார்ட் ஆகி இங்கே சம் புக் மார்க் இது மாதிரி வந்து லிரிக் வந்து இருக்கும். இந்த ஸ்டார்டிங் வந்து கீழே பாருங்க, right down green colour plus and click பண்ணுங்கள். மீடியா ஃபோல்டர் செலக்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் எந்த பிக்கை வந்து ஆட் பண்ண போகிறீங்களோ அந்த பிக்கை வந்து சூஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் பண்ணிட்டு பிக்கை செலக்ட் பண்ணி பிக்கை மாதிரி ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேலே பாருங்க, 3 ஆட் போட்டு சர்க்கிள் மாதிரி கிளிக் பண்ணுங்கள். ஃபிஃப்த் ஆனால் ஃபில் கம்பல்சரி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக வந்து இந்த ரெக்டாங்கிள் அது கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு ரெக்டாங்கிள் எண்ட் வரையும் போயிட்டு அந்த இமேஜ் லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். இமேஜ் லேயர் கிளிக் பண்ணி ரிட்டர்ன் எண்ட் வரையும் வந்து எக்ஸ்பண்ட் வந்து பண்ணுங்க. அதாவது ரொம்ப சிம்பிள் தான். ரெண்டுக்கு போய்ட்டு இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் எக்ஸ்பண்ட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஏரக்கு பக்கத்தில் ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா செகண்ட் ஒன்னா டூப்ளிகேட் லேயர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் டபுள் லேயராக வந்து ட்வைஸ் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ மேலே இருக்க ரெக்டாங்கிளையும் அது கீழே இருக்க ஒரு இமேஜை சூஸ் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், ஃபஸ்ட்டு இங்கே ஒரு குரூப் இருக்குது, செகண்டாக ஒரு குரூப் இருக்குது பாருங்கள். கிளிக் பண்ணால் இதுமாதிரி வந்து குரூப் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா கீழே ஒரு இமேஜ் இருக்கு பாருங்கள், அந்த இமேஜை கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட் போங்க, ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு இங்கே பாருங்கள், கலர் அண்ட் லைட்டிங் ஒரு ஃபோல்டர் கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா தேடணும்னா கீழே வந்து தேடாக பார்த்தா ஸ்டேஷன் வைப்ரன்னு சொல்லிட்டு ஒரு எஃபெக்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிட்டு இங்கே மேலே ஸ்டேஷன் வந்து -100 வந்து வால்யூமை செட் பண்ண வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? அதான் இந்த ஸ்கேல் வந்து ஃபுல்லாக வந்து -100 வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே இருக்கிற லேயரை சூஸ் பண்ணுங்கள். மேலே பாருங்கள், பார்டர் அண்ட் ஷேடாக சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த ஆட் பார்டர் கிளிக் பண்ணிட்டு இந்த சென்டர்னு கிளிக் பண்ணால் க்ரீன் கலர் வந்து ஷோ. ஓகேங்களா? அது மாதிரி செட் பண்ணிவிட்டு கீழே ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனேபிள் மட்டும் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அவுட்புட் வந்து இது மாதிரி வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இங்கேருந்து ஓகேங்களா 3:18லேருந்து லாஸ்ட் வரையுமே இப்போ நான் சொல்கிற இந்த ஒரே ஸ்டெப் மட்டும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எடிட் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த புக் மார்க் வந்துருங்க. 3:18 வந்துட்டு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் ஒரு பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு அந்த பிக்கை மேலே 3 இருக்கும் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பர்ஸை கிளிக் பண்ணிட்டு இந்த ஏர் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிட்டு எக்ஸ்பெண்ட் பண்ணுறதோ இல்லை எக்ஸஸ் ஆயிருந்துச்சுன்னா தேர்டாக இருக்க ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணுறது. ஓகேங்களா? பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக வந்து குரூப் லேயர் கீழே எடுத்து வந்தீங்கன்னா லிரிக் வந்து உங்களுக்கு வந்து டாப்பில் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? ஷோ தான். நெக்ஸ்ட் இந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே சர்ச் ஆகி டாப்பில் கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து TILES search பண்ணினா ஒரு ரிசல்ட் ஒரு டைல்ஸ் சர்ச் பண்ணி ஒரு ரிசல்ட் ஒரு டாப்பில் கிளிக் பண்ணிட்டு கீழே ஒரு ஸ்டாண்டர்ட் செட்டிங் சொல்லிட்டு விசிபிளாகவும் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னே கீழே பாருங்கள், மெரா சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனேபிள் வந்து பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? இப்போ இங்கே சொன்ன சேம் ஸ்டெப்பை நெக்ஸ்ட் இங்கே பிக் ஆட் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணி இந்த ஒரு எண்டு வரையும் கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி செட் பண்ணிட்டீங்க. லிரிக் இங்கே வேணான்னு நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா இப்போ இந்த குரூப் லேயர் கிளிக் பண்ணிட்டு மோட் ஆஃப் வந்து போங்க. போயிட்டு லிரிக் உங்கள் சாய்ஸ், இங்கே ப்ளேஸ் பண்ணுவீங்களோ இல்லை இங்கே ப்ளேஸ் பண்ணுவீங்களோ இமேஜ்க்கு ஏற்ற மாதிரி எங்கே வேணுமோ. ஆனால் இந்த ஃபேஸை விட்டுட்டு வெளியே எங்கேயும் போகக்கூடாது. ஓகேங்களா? லிரிக் இப்படி போகக்கூடாது. இதுக்குள்ளேயே கரெக்டாக இதுக்குள்ளேயே கூட இந்த ரேஞ்சுக்குள்ளே எங்கே வேணால் நீங்கள் வந்து செட் பண்ணிடலாம். வெளியே போகாமல் லிரிக் வந்து செட் பண்ணிங்க. அப்போலாம் வந்து நான் கொடுத்துற கேமரா ஃபோக்கஸ்க்கு வந்து ரிசல்ட் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து எல்லாமே பிக் ஆட் பண்ணி முடிச்சுட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். ஒரு 2 லேயருக்கான ஐ ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த சைடில் இருக்கு பாருங்க, இதை வந்து கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த சைடில் நீங்கள் டச் பண்ணுவாங்க, கிளிக் பண்ணி இந்த கேமரா விசிபிள் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கான கேமரா ஃபோக்கஸ் வந்து கிடைச்சிரும். இதே மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட்டும் வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் எல்லாமே எடிட் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், ரெஸ்ட் டாப்ல ஏறாக்கான பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி வீடியோ ஆப்ஷன் ரிட்டன் செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எடிட் வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. இது மாதிரி சூப்பரான ஒரு பெஸ்ட்டான வீடியோ வந்து மீட் பண்ணுறேன். டாடா பாய்.